ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இது நம்ம வந்து இதுக்கு இடையில ஒரு சட்டமும் பார்த்துருக்கோம். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து குத்துபு சட்டம்னு பார்த்தோம் இல்லையா? அது எல்லாத்தையும் நம்ம வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த 4 லைன் மட்டும், சாரி 4 லைனில் 5 6 லைன் இருக்கா? ஓகே, 6 லைன் மட்டும் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த 6 லைனை மட்டும் நீங்கள் நல்ல மனசில் பதிய வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு இந்த பாடம் போகலாம். இது சொல்லித்தரட்டா? ஓகே, இப்போ பார்க்கலாமா? இது எப்படி ஓதணும்? நம்ம எப்படி ஓதுவோம்? ஷர். ஓகேவா? இப்போ இது பத், அவ்வளோதான். ரெண்டுமே சொல்லட்டுமா? அப்போது ஷர், இது பத். அப்புறம் என்ன சேர்த்து சொல்லுங்கள், அவ்வளோதானே? ஷர்பத். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஈஸியாக சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம அடுத்தது பார்த்துடலாமா? இது நம்ம ஃபஸ்ட் நோக்கு சொல்லித்தரேன். ஷர் பத், ஷர்பத். முடிஞ்சு போச்சா? அவ்வளோதான். ரொம்பவே ஈஸி தாங்க. இதை நீங்கள் முதல்ல இதை நல்லா நீங்கள் இதை மட்டும் அந்த ஹரக்கத்தையும் இந்த எழுத்துக்களை மட்டும் நல்லபடியாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பாடங்கள். இப்போ இது சொல்லுங்கள், ஷர் பத், ஷர்பத். ஓகேவா? அது இந்த தால் வந்து குத்து பட்சத்தில் உள்ளது, கல்கலாவுடைய எழுத்து. ஓகேவா? அப்போது அது ரக், அது ரக் சேர்த்து சொல்ல வேண்டியதுதான். தனித்தனியாக நம்ம படிக்கிறோம், அது பக்கமாக சேர்த்து சொல்கிறோம். அது ரக், அது ரக். ஷல் கம், ஷல் கம். இந்த ரெண்டு எழுத்துக்களையா படிச்சு பாருங்க. ஓகேவா? இப்படி ரெண்டு ரெண்டா ஷல் கம், ஷல் கம். அடுத்து பாருங்க, பர் தன், பர் தன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸி தாங்க. கரெக்டாக டக் டக்குன்னு சொல்கிறீங்க. இப்படி வேகமாக போய்கிட்டு இருக்கீங்களே நீங்கள் எல்லாரும். மாஷா அல்லா, வெரி குட், வெரி குட். இது சொல்லுங்க, ஸ்வன் தல், ஸ்வந்தல். ஓகேவா? மஹ் மல், மஹ்மல், மஹ்மல். இப்போது இங்கே பாருங்க, ம இல் மல், ம இல் மல், மல் மல். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக இருக்கோ? சூப்பராக சொல்கிறீங்க எல்லாருமே. ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கீங்களே. நான் கை வைக்க முன்னே நீங்கள் சொல்லி முடிச்சிட்டீங்க. வெரி குட், வெரி குட், மாஷா அல்லா. இதெல்லாம் சொன்னீங்களா? அத்துலஸ். ஓகே, அத்துலஸ், அத்துலஸ். ஓகேவா? சர் கஸ், சர் கஸ். பன் தர், பன் தர், பந்தர். ஓகேவா? மன் தர், மன் தர். அடுத்தது ஸ்வஃப் தர், சொஃப் தர், சொஃப் தர். ஜஃபர், ஜஃபர். தஃப் தர், தஃப் தர். தஅவத், தஅவத். ஓகேங்களா? மன் ஜன், மன் ஜன், மஞ்சன். ம இர் ஹ இம் மர்ஹம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சுக்கன் பாடம் படிக்கா கட்டினா கண்டிப்பாக படிச்சுட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இது எல்லாமே புரியும். நம்ம முன்ன வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோஸ்லாம் திருப்பி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே மனசில் பதிஞ்சிரும். சரிங்களா? கஷ்டமே கிடையாதுங்க. நமக்கு குர்ஆன் ஓதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி.
மர் ஹம், மர் ஹம், சர் ஜன், சர் ஜன், லன் தன், லந்தன். நம்ம முன்ன என்ன பண்ணோம்? ஒரு ஒரு எழுத்துக்களையா தனித்தனியாக வாசித்தோமா? அதுக்கப்புறமா என்ன செய்ய சொன்னேன்? ரெண்டு எழுத்துக்களை சேர்த்து வாசிங்க, தனித்தனியாக உச்சரிச்சுட்டு சேர்த்து சடார்னு சொல்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அது மாதிரி செஞ்சீங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இந்த இருங்க, இங்கே ஒரு எழுத்து இருக்குது, இங்கே ஒரு எழுத்து இருக்குது. இப்போ இது ரெண்டும் என்ன செய்வோம்? சர் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு வந்து தெரியும். ஓகே தானே? அது மாதிரி இது ஜன் அப்படின்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? நாலு எழுத்துக்களை சேர்த்து நமக்கு வாசிக்க டக்குன்னு வராது, அப்படி தானே? இப்போ நம்ம அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம்னா, இந்த நாலு எழுத்துக்களை மனசில் வாசிச்சுக்கோங்க. சரியா? மனசில் உச்சரித்து பார்த்துட்டு நம்ம வந்து வெளியே, நீங்கள் எப்போதுமே அரபிக் ஓதும் போது மனசுக்குள்ளே ஓதாதீங்க, வெளியவே சொல்லுங்கள். ஓகேவா? வாய் விட்டு ஓதுங்க, அப்போ தான் நம்மள மனசில் பதியும். இப்போது இதை பாருங்கள், இதை நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் சொல்கிறேன். சர் ஜன், சர் ஜன். அடுத்தது லந்தன், தர் ஜன், கம்பல், ஹல்கத், அஃப்சர். ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னா சேர்த்து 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 நீங்களாவே வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்பவே ஸ்பீடாக போக வேண்டாம், நம்ம ஸ்லோவாகவே போகலாம். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோம்? 6 லைன் பார்த்துருக்கோமா? இந்த 6 லைனையும் நல்ல நல்ல மறுபடி மறுபடி சொல்லி சொல்லி பார்த்துட்டு நாளைக்கு என்ன செய்யணும்? நீங்களாவே சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? நாளைக்கு நான் கேட்பேன். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.